ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
மூன்றாவது நாளாக பாகிஸ்தான் அத்துமீறல், இருபத்தி ஆறு இடங்களில் தாக்குதல். பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து மூன்றாவது நாளாக தாக்குதல் நடத்தியது. ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் விமான நிலையம் மற்றும் அவந்திபுரா விமான தளத்தின் மீதும் பாகிஸ்தான் ட்ரோன்களை வீசி தாக்கும் முயற்சியில் ஈடுபட்டது. அவற்றை இந்திய ராணுவம் வான்பரப்பிலேயே தடுத்து நிறுத்தி தாக்குதலை முறியடித்தது. ஜம்மு காஷ்மீரின் நாக்ரோட்டா, உதம்பூர், பஞ்சாப் மாநிலத்தின் சம்பா மற்றும் பதான்கோட் பகுதிகளிலும் பாகிஸ்தான் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. வடக்கு காஷ்மீரின் பாரமுல்லா முதல் குஜராத் மாநிலம் பூஞ்ச் வரை இருபத்தி ஆறு இடங்களில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியுள்ளது. ரஜோரி பகுதியில் வீடுகள் மற்றும் சொத்துக்கள் சேதமடைந்தன. எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் இடைவிடாமல் துப்பாக்கிச் சூடும் நடத்தியுள்ளது. இதற்கு இந்திய வீரர்கள் தக்க பதிலடி கொடுத்தனர். பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர் அருகே உள்ள கங்கனிவால் என்ற கிராமத்திலும் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. அவற்றை இந்தியா வழிமறித்து அழித்தது. பாகிஸ்தான் ட்ரோனின் பாகங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
Jeg så på det. Ah, selv.
Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா பதிலடி கொடுத்தது முதல் பாகிஸ்தான் மீண்டும் பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. ஜம்மு காஷ்மீர் எல்லையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தரைவழியாக தொடர்ந்து நடக்கும் தாக்குதலுக்கு நமது ராணுவ வீரர்கள் பதிலடி கொடுத்து வருகின்றனர். எல்லை மாநிலங்களை குறிவைத்து வான்வழியாக ட்ரோன் ஏவுகணைகளை வீசியும் இரண்டாவது நாளாக பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துகிறது. அவற்றை நமது ராணுவம் வான் பாதுகாப்பு அமைப்பின் மூலம் வழியிலேயே இடைமறித்து அழித்து வருகின்றனர். வான் தாக்குதல் நடத்தும் பாகிஸ்தான் இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று தெரிந்தும் சிவில் விமான வான்வெளியை மூடாமல் பயணிகள் விமானத்தை பறக்கவிட்டு அதை தங்கள் பாதுகாப்பு கேடயமாக பயன்படுத்தியதாக நமது ராணுவம் அதிர்ச்சி தகவலை தெரிவித்தது. நமது ராணுவ தரப்பில் பதிலடி கொடுத்தும் பாகிஸ்தான் இன்றும் அத்துமீறி ட்ரோன்களை வீசி வருகிறது. ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், இமாச்சல பிரதேச மாநிலங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பதற்றம் நிலவுகிறது. இந்த பரபரப்பான நேரத்தில் பிரதமர் மோடி தனது இல்லத்தில் முப்படை தளபதிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை தலைமை தளபதி, ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை தளபதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இருதரப்பு மோதலில் தற்போதைய நிலைமை குறித்து அவர்களிடம் பிரதமர் மோடி கேட்டு தெரிந்து கொண்டார். பாகிஸ்தானின் அத்துமீறல் குறித்தும் அடுத்து எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்தும் கூட்டத்தில் ஆலோசனை நடத்தியதாக தெரிகிறது.
நம் இராணுவத்துக்கு உதவியாக இறங்கும் பிராந்திய இராணுவம். நம் இராணுவத்துக்கான ஆதரவு சேவைகளை அளிக்கும் பகுதி நேர தன்னார்வலர்களை உறுப்பினர்களாக கொண்ட இராணுவ ரிசர்வ் படையாக டெரிட்டோரியல் ஆர்மி எனப்படும் பிராந்திய இராணுவம் செயல்படுகிறது. நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் நேரங்கள், பேரிடர் காலங்களில் இராணுவத்துடன் இவர்கள் இணைந்து பணியாற்றுவர். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள தற்போதைய சூழலில் பிராந்திய இராணுவத்தினரை உதவிக்கு அழைத்துக் கொள்ள மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இராணுவத்துக்கு உதவியாக பிராந்திய இராணுவத்தில் உள்ள அதிகாரிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும் அழைத்துக் கொள்ள முழு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. பிராந்திய இராணுவம் நாட்டின் முதல் கவர்னர் ஜெனரல் ராஜாஜியால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது அக்டோபர் ஒன்பதில் உருவாக்கப்பட்டது. பொதுமக்களும் பிராந்திய இராணுவத்தில் உறுப்பினர்களாக சேரலாம். வயது பதினெட்டு முதல் நாற்பத்தி இரண்டுக்குள் இருக்க வேண்டும். பட்டப்படிப்பு பெற்றிருக்க வேண்டும். உடல் மற்றும் மன ரீதியாக தகுதி பெற வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் நடந்த இந்திய சீன போர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றில் நடந்த இந்திய பாகிஸ்தான் போர், கார்கில் போரில் நம் இராணுவம் பிராந்திய இராணுவத்தின் உதவியை பெற்றுள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், ஜி செவன் கூட்டமைப்பு வலியுறுத்தல். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற தாக்குதலை நடத்தியது. இதனால் பாகிஸ்தான் ராணுவம் இந்திய குடியிருப்பு பகுதிகளில் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்தியாவை நோக்கி வந்த ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு தகர்த்து எறிந்தது. தொடர்ந்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருவதால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் போர் பதற்றம் நிலவி வருகிறது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் நாடுகள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என ஜி செவன் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஜி செவன் கூட்டமைப்பு வெளியிட்ட அறிக்கை. Canada, France, Germany, Italy, Japan, England மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் ஜி செவன் வெளியுறவு அமைச்சர்களும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர் பிரதிநிதியுமான நாங்கள் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பகல்காமில் நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக கண்டிக்கிறோம். தற்போதைய சூழலில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ராணுவ மோதல்கள் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. இருதரப்பிலும் உள்ள பொதுமக்களின் பாதுகாப்பில் நாங்கள் ஆழ்ந்த அக்கறை கொண்டுள்ளோம். உடனடியாக பதற்றத்தை குறைக்கவும் அமைதியான முடிவை நோக்கி நேரடி உரையாடலில் ஈடுபட இரு நாடுகளையும் ஊக்குவிக்கவும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். விரைவான மற்றும் நீடித்த ராஜதந்திர தீர்மானத்திற்கு எங்கள் ஆதரவை தெரிவிக்கிறோம் என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
ஆவடியிலிருந்து ஆர்மிக்கு புறப்பட்டு சென்ற பீரங்கிகள்.
சென்னை ஆவடியில் மத்திய அரசின் பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான பீரங்கி தொழிற்சாலை அமைந்துள்ளது. இங்கு ராணுவ பீரங்கிகளுக்கான இயந்திரங்கள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த ஆலை அமைவதற்கு முன் வெளிநாடுகளிலிருந்துதான் ராணுவத்திற்கு தேவையான பீரங்கிகள் வாங்கப்பட்டன. பிறகு வெளிநாட்டு தொழில்நுட்ப உதவியுடன் இந்தியாவிலேயே பீரங்கிகள் தயாரிக்கப்பட்டது. தற்போது முழுக்க முழுக்க இந்திய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பீரங்கிகளை பாதுகாப்புத்துறை தயாரிக்கிறது. இந்திய ராணுவத்தின் நம்பகமான அர்ஜுன் பீரங்கிகள் ஆவடியில் உள்ள பீரங்கி ஆலையில்தான் வடிவமைக்கப்பட்டது. இப்படி பல சாதனைகள் படைத்துள்ள ஆவடி பீரங்கி தொழிற்சாலையிலிருந்து இப்போது ராணுவத்துக்கு சிறிய ரக பீரங்கிகள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள சூழலில் காம்பாக்ட் ரக பீரங்கிகள் ஆவடியிலிருந்து கண்டெய்னர் லாரிகள் மூலம் எடுத்து செல்லப்பட்டது.
பயங்கரவாதத்தை வேரறுப்போம், அயோத்தி முஸ்லிம்கள் சூளுரை, இந்திய ராணுவத்தின் வெற்றிக்காக சிறப்பு தொழுகை. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தான் ராணுவ முகாம்களை நம் பாதுகாப்பு படையினர் தாக்கியழித்தனர். அதன் பிறகு பாகிஸ்தான் ராணுவம் இந்திய எல்லை மாநிலங்களில் உள்ள பல இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துகிறது. பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்கள் அனைத்தும் நம் படையினரால் நடுவானில் தாக்கி அழிக்கப்பட்டன. பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு நமது முப்படைகளும் தக்க பதிலடி கொடுக்கின்றன. இந்த நிலையில் நாடு முழுவதும் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் நமது ராணுவத்திற்கு ஆதரவாகவும் மக்கள் குரல் எழுப்பி வருகின்றனர். ஏற்கனவே ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் மசூதிகளில் பயங்கரவாதம், பாகிஸ்தானுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கப்பட்டுள்ளதாக அகில இந்திய இமாம் கூட்டமைப்பு அறிவித்தது. இப்போது பாகிஸ்தானுக்கு எதிரான சண்டையில் இந்திய ராணுவம் வெற்றி பெற வேண்டி உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் உள்ள மசூதியில் சிறப்பு தொழுகை நடந்தது. ஏராளமான முஸ்லிம்கள் இந்த தொழுகையில் பங்கேற்றனர்.
अगर वो हमारे देश के खिलाफ किसी तरीके का दहशतगर्दी और आतंकवादी करेंगे, आतंकवाद पेश करेंगे, तो हम उनका मुंह तोड़ जवाब देंगे। और हमने दुआ की कि हमारी सेना के लोग महफूज रहें और हम दुश्मन पर फतेह हासिल करें।
देखिए, हम लोग अमन व सलामती के होगर हैं। हम लोगों ने सलामती की दुआ की है और हम लोगों ने अमन की राह पाने की कोशिश की है, लेकिन जिस मुल्क से दहशतगर्दी की आवाज़ सुनाई दे रही है और जिस मुल्क से दहशतगर्दी की बातें आ रही है, हम उस मुल्क के ख़िलाफ़ हैं और रहेंगे। और इस मौजू पर, इस टॉपिक पर हमारे मुल्क ने जो कार्रवाई की है, हम मुल्क के हर हर फ़र्द के साथ हैं, हर हर फ़ौजी के साथ हैं और कभी हम नहीं चाहेंगे कि अपने मुल्क में या दुनिया के किसी इलाके में किसी दहशतगर्द को मौका मिले और वो पनपे। हम हमेशा दहशतगर्दी के ख़िलाफ़ हैं और आइंदा भी रहेंगे।
எல்லையில் நீடிக்கும் பதற்றம். ஜனாதிபதி முர்முவின் சபரிமலை பயணம் ரத்து.
ஜனாதிபதி திரௌபதி முர்மு இரண்டு நாட்கள் பயணமாக வரும் பதினெட்டாம் தேதி கேரளா செல்ல திட்டமிட்டிருந்தார். முதன்முறையாக பத்தொன்பதாம் தேதி சபரிமலை ஐயப்பன் கோவிலில் சாமி தரிசனம் செய்யவும் முடிவு செய்திருந்தார். ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு சபரிமலை தேவசம் போர்டும் அம்மாநில போலீசாரும் முன்னேற்பாடுகளை செய்து வந்தனர். சபரிமலைக்கு வரும் பக்தர்களுக்கு கடும் கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டன. பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளில் சாமி தரிசனத்திற்கான மெய்நிகர் வரிசை முன்பதிவும் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் ஜனாதிபதி முர்முவின் சபரிமலை பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் போர் பதற்றம் காரணமாக சபரிமலை பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கேரள காங்கிரஸ் தலைவராக சன்னி ஜோசப் நியமனம். கேரள காங்கிரசின் புதிய மாநில தலைவராக பேராவூர் எம்எல்ஏ சன்னி ஜோசப்பை அக்கட்சி மேலிடம் நேற்று அறிவித்தது. கேரளாவில் முதல்வர் பினராயி விஜயன் தலைமையில் இடது ஜனநாயக முன்னணி ஆட்சி நடக்கிறது. தமிழகத்துடன் சேர்ந்து கேரளாவிற்கும் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தல்களில் காங்கிரஸ் தோல்வியடைந்தது. வரும் தேர்தலில் ஆட்சி அமைக்கும் வகையில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் காங்கிரஸ் உள்ளது. இதற்காக கட்சி நிர்வாகத்தில் காங்கிரஸ் மேலிடம் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. அதன்படி காங்கிரஸ் மாநில தலைவராக இருந்த சுதாகரன் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக பேராவூர் எம்எல்ஏ சன்னி ஜோசப் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான சன்னி ஜோசப் கண்ணூர் மாவட்டத்தின் பேராவூர் சட்டசபை தொகுதி எம்எல்ஏவாக இரண்டாயிரத்து பதினொன்றிலிருந்து தொடர்ந்து மூன்று முறை பதவி வகிக்கிறார். கிறிஸ்தவ சமூகத்தைச் சேர்ந்த ஜோசப் சட்டம் பயின்றவர், வழக்கறிஞராக பணியாற்றியவர். காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து கண்ணூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர், மாநில அரசியல் விவகாரக்குழு உறுப்பினர் உள்ளிட்ட பொறுப்புகளை வகித்துள்ளார். இவருக்கு மலபார் பகுதி எனப்படும் கேரளாவின் வட மாவட்டங்களில் செல்வாக்கு அதிகம் உள்ளது.